ये सही है, एक बार
எல்லாம் என்னத்து கையில் போட்டிருக்க? எல்லாம் கையில் போடக்கூடாது, புரியுதா? கை வீங்கி போச்சு பார்த்தியா? எப்படி வீங்கி போயிருக்கு? அந்த கை காட்டு, கிட்டவா. எல்லாம் கையில் இந்த மாதிரி கட்டினா கை வீங்கிரும். அப்புறம் காட்டு காட்டு.
அது சும்மா இருக்குங்க.
ஆ
அது சும்மா இருக்குது கவரு.
காட்டு பார்க்குறேன்.
அந்த கவர் சும்மா இருக்குது.
சரி, முனையில் இங்கே வைக்கணும், இங்கே வைக்கணும்.
ஆ சரி, தள்ளி தள்ளி.
தள்ளு, அதை தள்ளு. கை வீங்கிச்சுன்னா அப்புறம் சீவு வச்சிரும்.
ஆ சரி சரி
அப்புறம் கையை வெட்டி எடுத்துருவாங்க டாக்டரு, புரியுதா?
சரி சரி, லூஸ் பண்ணி.
அதை லூஸ் பண்ணி விடு. கையில் இருந்து அவுத்தியா இல்லையா? அதை அவுத்தியா இல்லையா? லூஸ் பண்ணு. இங்கே இங்கே வைக்கணும். புதுசாக இப்போ கை எப்படி வீங்கி போயிருக்கு, சரிதா? அப்புறம் கையை எடுத்துருவாங்க டாக்டருக்கு. அப்புறம் ஆ அது மாதிரி லப்பர் பேண்ட் போடக்கூடாதுன்னா.